அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to rabiyaseen YouTube channel. இந்த விலாகில் என்ன பார்க்க போகிறோன்னா ப்ரெட்டு செய்ய போகிறேன். ஹோம் மெத்தடில் மைக்ரோ ஓவனில் எப்படி ப்ரெட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணோம்னா ஈஸ்ட்டு பால் ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு கால் மணி நேரம் ஊற வைக்கணும். அது எப்படி ஊற வைக்கிறதுனா ஒரு மிதமான சூட்டில் ஒரு அரை டம்ளர் பசும்பால் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அது ரெண்டு ஸ்பூன் வந்து ஈஸ்ட்டு அது வந்து கொஞ்சம் நல்லா உப்பி வரணும். ஒரு டென் மினிட்ஸ் நல்லா ஊற வச்சு அதை மூடி வச்சுருவோம். டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் மாவு மைதா மாவு வந்து ஒரு மூணு கப்பு வந்து மெஷர்மெண்ட்டில் அளவு அந்த கப்பு எடுத்துக்கலாம். ஒரு மூணு கப்பு வந்து மைதா மாவு சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி நம்மளுக்கு ஈஸ்ட்டு வந்து நல்லா ஊறி பொங்கி வந்திருக்கு. ஆறுன பாலில் ஆறுன தண்ணிலலாம் நம்ம வந்து ஈஸ்ட்டை வந்து ஊற வைக்கக்கூடாது. கொஞ்சம் மிதமான சூட்டில் இருந்தால் தான் அந்த ஈஸ்ட்டு வந்து வேலை செய்யும். இந்த ப்ரெட்டு செய்கிறதுக்கு இப்போ வந்து மாவு நான் எடுத்திருக்கேன். ஒரு மூணு கப்பு வந்து மாவு வந்து மைதா மாவு நாகா மாவு தான் நான் எடுத்திருக்கேன் பாக்கெட்டில். அந்த மாவு வந்து மூணு கப் நான் எடுத்து இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பட்டர் வந்து கண்டிப்பாக சேர்க்கணும். சேர்த்தா தான் நம்மளுக்கு வந்து ப்ரெட்டு நல்லா சாஃப்டாகவும் நல்லாவும் இருக்கும். இதுக்கு ரொம்ப முக்கியமான பொருள் வந்து ஈஸ்ட்டு பட்டரு. ஆமாம், பட்டரை வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து சாஃப்டாக இருக்கும். இந்த பட்டரையும் அந்த மாவோட நான் சேர்த்து நல்லா பிணைஞ்சு விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் நான் ஆல்ரெடி ஊற வச்சுருந்த ஈஸ்ட் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கிறேன். எப்போதும் மாவு பிணையும் போது கொஞ்சம் சுற்றி சுற்றி விட்டு பிணைஞ்சா சீக்கிரம் பணைய வரும். கொஞ்சம் ஒட்டாமல் நல்லா சீக்கிரமாக பனைஞ்சிடலாம். அதுதான் அந்த மாவு பனையிறதுக்கு ஃபஸ்ட்டு ட்ரிக்கு. இந்த மாவு கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து சுகரை ஆட் பண்ணி தண்ணியில் கரைச்சி அதையும் வந்து இதை கூட சேர்த்துக்கலாம். நான் காட்டலை, நீங்கள் அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம பட்டர் வந்து நம்ம வந்து மாவு கூட கலக்கும்போது ஃப்ரிட்ஜர்லேருந்து எடுத்து வச்சுடுங்க. அது கொஞ்சம் மெல்ட்டாக இருந்தால் தான் நம்ம பனையிறதுக்கு கொஞ்சம் கரெக்டாக வரும். நம்ம ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுருந்து டைரெக்டாக நம்ம மாவில் அப்ளை பண்ணும்போது டக்குன்னு பனைய வராது. இந்த பட்டர் வந்து எல்லா இடத்துலையும் இந்த மாவோட நல்லா மிக்ஸ் ஆகணும். அதே சமயம் வந்து ஈஸ்ட்டும் எல்லாத்தையும் எல்லாத்துக்கூடயும் மிக்ஸ் ஆகணும். நான் உடனே நம்ம எல்லா தண்ணியும் ஊற்றக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றி விட்டு பனஞ்சி பனஞ்சி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். இந்த மாவு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஒன் ஹவர் நல்லா ஊறணும். ஊறினதுக்கு அப்புறம் தான் அடுத்தது நம்ம வந்து நல்லா அழுத்தி பனைய முடியும். ப்ரெட்டு வந்து கண்டிப்பாக வந்து நம்ம மைதா மாவில் தான் செய்வோம். நம்ம விருப்பம் கோதுமை மாவுலேயும் கொஞ்சம் வித்தியாசமாக செய்யலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். ரொம்ப டைட்டாக மாவு பனைய வேணாம். இந்த அளவு கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருந்தால் தான் கொஞ்சம் லைட்டாக லூஸு இருக்கா மாதிரி நம்ம மாவு பனைஞ்சிக்கலாம். ரொம்ப டைட்டாலாம் பனைய வேணாம். இப்போ ஃபுல்லாக நான் மாவு பனைஞ்சிட்டேன். பனைஞ்சதுக்கப்புறம் இதை அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம் ஒரு ஒன் ஹவருக்கு. இப்போ மூடி போட்டு வச்சுட்டு ஒன் ஹவருக்கு அப்புறம் இப்போ தான் நம்ம நல்லா ஒரு டென் மினிட்ஸ் ஆகுது மாவை வந்து நல்லா சுற்றி விட்டு பனையணும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ இந்த மாவை பனையிறோமோ அப்போ தான் வந்து நம்மளுக்கு ப்ரெட்டு வந்து சாஃப்டாக இருக்கும். அந்த ஈஸ்ட்டு வந்து ஸ்மெல் வந்து நம்மளுக்கு அந்த சாப்பிடும்போது ப்ரெட்டு சாப்பிடும்போது அந்த ஸ்மெல் நம்மளுக்கு வராது. இது நல்லா நம்ம ஒரு பத்து நிமிஷம் இல்லாட்டி இருபது நிமிஷம் நம்ம வந்து நல்லா பனைஞ்சிக்கிட்டே இருக்கணும். பனைஞ்சதுக்கு அப்புறமா அந்த பாத்திரத்தில் நல்லா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மறுபடியும் இந்த பனைஞ்ச மாவை நம்ம இதுக்குள்ளே வச்சு மறுபடியும் மூடிடணும் ஒரு ஆஃப் அன் ஹவர். அவ்வளோதான். ஆஃப் அன் ஹவருக்கு இதை டிஸ்டர்ப் பண்ணாமல் ஃபுல்லாக மூடிடலாம். இந்த மாவு மேலேயும் லைட்டாக நம்ம வந்து ஆயில் அப்ளை பண்ணி நம்ம கவர் பண்ணிடலாம். இது ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊறி வரட்டும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறிடுச்சு. ஃபஸ்ட்டு ஒரு ஒன் ஹவர் ஊறிச்சு. இதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் நான் வந்து ஊற வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம பனையக்கூடாது. இதை அப்படியே எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிடுவோம். மாற்றிட்டு நம்ம வந்து கையால் ஒரு ஃபுல்லாக கொஞ்சம் நல்லா பனை கொஞ்சம் தட்டி விடணும். இது பனையக்கூடாது. விரலால் நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணி விடலாம். இந்த மாவை ஒரு கட்டட ஷேப்பில் வந்து நம்ம நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுவோம். ப்ரெஸ் பண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ கொஞ்சம் ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக நம்ம ப்ரெஸ் பண்ணி விடுவோம். ப்ரெஸ் பண்ணி விட்டு ஒரு ரோல் ஷேப்பில் வந்து நம்ம இதை வந்து இந்த மாவை வந்து உருட்டிடலாம். இப்போ வந்து நம்ம இந்த மாவை ஃபுல்லாக உருட்டிடணும். எந்த அளவுக்கு இந்த மாவு தின்னாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம வந்து உருட்டிட்டு அதை வந்து இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து நம்ம ஊற வைக்கணும். ஊற வச்சா இன்னும் நம்மளுக்கு நல்லா உப்பி வரும். அதை ஒரு வேறு ஒரு பிளேட்டில் இந்த மாவு வந்து கேக் கேக் பேனுன்னு ஒன்று இருக்கும் அவனில் வைக்கிறதுல, அதில் வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதை வந்து இந்த மாவு கூட வச்சு கவர் வந்து போட்டு மூடிடணும். அது ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து பார்த்தா இன்னும் நல்லா உப்பி வரும். அதுக்கப்புறம் தான் நம்ம நம்ம வந்து அவனில் தூக்கி வைக்கணும்.
அவங்க பேசணுங்கும் போது நம்ம பேசணும். ஃபோன் பண்ணால் உடனே எடுத்துடணும். ம்.
இல்லை, அது அது வந்து கண்டினியூவாக. இப்போ வந்து ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு வந்து நம்ம வேக வச்சிடலாம் அவனில். நூற்றி எண்பது டிகிரியில் ஆஃப் அன் ஹவர் வந்து மேலேயும் கீழேயும் ஹீட் ஆகிற அளவுக்கு நம்ம வந்து குக் பண்ணிக்கலாம் அவனில். இப்போ ஃபுல்லாக குக் ஆகிடுச்சி. குக் ஆனதுக்கப்புறம் உடனே நம்ம வந்து இந்த ப்ரெட்டை வந்து உடனே நம்ம பீஸ் போடக்கூடாது. இது நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டுருங்க, ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம ஒரு ஒரு பீஸாக போடணும். இந்த இந்த வந்து ட்ரேலேருந்து இந்த ப்ரெட்டை எடுத்ததுக்கப்புறம் மேலே வந்து நம்ம பட்டர் வந்து கொஞ்சம் மெல்ட் ஆகி நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அதை கண்டிப்பாக அப்ளை பண்ணணும், இல்லாட்டி அந்த மே ஸ்கின்னு வந்து அப்படியே ட்ரை ஆகிடும். அது வந்து நல்லா நம்ம பட்டர் வந்து மெல்ட் ஆக்கி நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணிடலாம். மேலே மட்டும் அந்த ஸ்கின் மேலே எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம அப்ளை பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுக்கு பட்டர் இல்லைன்னா ஆயில் கூட நம்ம அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணிவிட்டு அதை அப்படியே ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டுடலாம். இது நல்லா சூடாக இறங்குனதுக்கு அப்புறமா நம்ம நம்மளுக்கு எந்தெந்த பீஸ்க்கு தகுந்த மாதிரி வேணுமோ, தின்னாவோ கொஞ்சம் பெருசோ நம்ம வந்து பீஸ் போட்டுக்கலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். அப்படியே நம்ம வந்து ஸ்வீட் பேக்கரியில் வாங்குகிற மாதிரியே தான் இருக்கும். நம்ம வீட்டில் ஹோம் மெத்தடில் நம்ம செஞ்சு நம்ம குட்டீஸ்க்கு கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்லாம்.